இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குண்ணா.
படம் அருமையாக இருக்குது படம்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க.
படம் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. நல்லா
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. படம் நல்லா இருக்கு.
நல்ல பிரமாதமாக இருக்கும்.
படம் சூப்பராக இருக்குது சார். நல்லா இருக்குது. சாமான் சூப்பராக
படம் சூப்பர் தல.
சூப்பர்ண்ணா. படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படத்து நல்ல கருத்து, அதாவது தவறான எண்ணங்கள் கூடாதுன்னு கருத்து. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Prithvi பாண்டியராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி ஆல்பர்ட் திரையரங்கில் வந்து மக்களோட உட்காந்து பார்த்தேன் படத்தை. பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்த இடத்துல பயங்கர அப்ளாஸ்லாம் வந்துச்சு. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லா தேட்டர்ஸ்லேருந்து நல்ல ரிவ்யூஸ் வருது. ஸோ படம் பார்க்காதவங்க தேட்டரில் போய் பாருங்கள். படத்தை போய் பாருங்கள். Thanks.
தேட்டரில் நான் படம் பார்த்தேன். படத்தோட டைரக்டர் நான். மக்களோட பார்க்கும்போது எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. படத்தில் வர எல்லா டயலாக்குமே கைதட்டினாங்க. அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸு மனசை உருக்குற மாதிரியான கிளைமேக்ஸு. அதுக்கு எல்லாருமே சைலண்ட்டாக அப்படி ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் அன்றைக்கி காசி டாக்கிஸ் தேட்டரில் பார்த்தேன். அங்கேயும் நல்லா ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போது திட்டக்குடி தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குன்ட்டு தகவல் வருது. ஸோ அங்கங்கே அந்த கிளைமேக்ஸு ரொம்ப இஷ்யூ ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆடியன்ஸோட விஷயங்கள் அதிகமாகிட்டே வருது எல்லா தேட்டர்லேயும். ஸோ எல்லோரும் இந்த படத்தை பார்க்கணும். அந்த கிளைமேக்ஸ் அந்த மாதிரியான கிளைமேக்ஸு ஒரு பருத்திவீரன், சுப்பிரமணியபுரம், மைனா, ஸோ அந்த ரேஞ்சில் அதை தாண்டி ஒன்று பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் படத்தை பார்க்கணும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க கிளைமேக்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இன்றைக்கி ஆல்பர்ட் தேட்டரில் எல்லோரும் பார்த்துட்டு மக்கள்லாம் கருத்து சொன்னாங்க நல்லா இருக்குன்னு சொல்லி. எல்லாருமே தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். நன்றி.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. கிளைமேக்ஸு ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளைமேக்ஸு, நான் எதிர்பார்க்காத கிளைமேக்ஸு. இது ரெண்டாவது வாட்டி இந்த படத்தை நான் பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப அருமையான ஒரு கதை.
வணக்கம், உங்கள் நான் சிவசேனாதிபதி பேசுகிறேன். மக்களோட மக்களாக வந்து இந்த படத்தை நான் பார்த்தேன். ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசித்து பார்க்காங்க. அது ஒவ்வொரு இது அந்த நம்ம சிங்கம்புலி அண்ணன் காமெடியாக இருந்தாலும் சரி, நம்ம கஞ்சாகர் பண்ண காமெடியாக இருந்தாலும் சரி, முனிசோட காமெடியாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரசித்து பார்க்காங்க. அதே மாதிரி வந்து என்னையும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து அந்த வாத்தியார் கேரக்டர் நல்லா பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. ஹீரோ நல்லா பண்ணதாக சொன்னாங்க. சான்சையில் ஹீரோயினிலாம் வந்து பண்ணுற கடைசியுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேர்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை மக்களோட மக்களாக நான் பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே தேட்டரில் வந்து படத்தை பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக, காமெடியாக, ரொம்ப நம்ம கூட அந்த ஒட்டி போகுது அந்த கதை. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும்.
பாகுபலி மாதிரி பெரிய பெரிய படத்துக்கு நீங்கள் ஆதரவு தரீங்க. இந்தமாரி சின்ன படத்துலையும் நல்ல கதை, நல்ல கரு இருக்குது. அதை வந்து பாருங்கள். அது எப்படின்னு சொல்லி நீங்களும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் மற்றபடி செய்யாதபடி பார்த்துக்குறோம். Thank you, நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.